வணக்கம், என் பெயர் பாக்கியலெச்மி. நான் திருச்சியில் இருக்கின்றேன். என் பதிவு எண் 491. மதுரைனாலே தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்தில் நமக்கு பிடிச்சது மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். நான் இன்னைக்கு மீனாட்சி அம்மன் பாடல் தான் பாட போகிறேன். அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அன்பாய் என்னையே ஆதரித்து அருள் அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் காப்பாற்று. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் காப்பாற்று. தில்லை தில்லை சிதம்பரம் பத்தினியே, நெல்லையில் வாழும் உத்தமியே. தில்லை சிதம்பரம் பத்தினியே, நெல்லையில் வாழும் உத்தமியே. திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே. காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி. அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். உள்ள கோயில் உன் கோவில், உயிரும் மூச்சும் உன் வடிவம். உள்ள கோயில் உன் கோவில், உயிரும் மூச்சும் உன் வடிவம். பேச்சும் செயலே உன் செயலே, பெருகட்டும் உந்தன் பேரருளே. பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உந்தன் பேரருளே. நன்றி, வணக்கம்.